நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னோட பழைய வீடியோ புதிய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் முதல் முறையாக பார்க்குறவங்க அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, maadi thottam அமைக்கலாமா, அப்படி அமைத்தால் அதில் இருக்கிற நிறை குறைகள் என்ன அப்படின்னு. maadi thottam அமைக்கலாம், ரொம்ப நல்ல விஷயம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து இடங்களே இல்லை, அதுலேயும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அதிகம். அப்படியே சொந்த வீடாக இருந்தாலும் ஒரு 1000 சதுரம் இல்லை ஒரு 1500 சதுரம் அதுக்குள்ளே வீட்டை கட்டி போடுறாங்க. அப்புறம் சுற்றிலும் கூட மரம் நடுறது கூட எல்லாம் போயிருது. நிறையா நகரங்களில் இந்த பிரச்சனை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். கிராமப்புறங்கள் அப்படி கிடையாது, கொஞ்சமாவது இடம் இருக்கும், எதையாவது சைடில் போட்டு வளர்ப்பாங்க. அவன் maadi thottam பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதில் நிறை குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்துக்காக பயன்படுத்துகிற எந்த ஒரு பொருளுமே அழியாத பொருளாக இருக்கக்கூடாது. உதாரணமாக பிளாஸ்டிக் பைகள் யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக் டப்பு, பெரிய பேரல் மாதிரி இருக்கும், பிளாஸ்டிக்கில் கெமிக்கலுங்க வருது இல்லைங்களா, அதை காலி பண்ணி பெரிய டப்பு இருக்கும், பேரல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பொருட்களில் வந்து நம்ம பண்ணக்கூடாது முதல். ஏன் காரணம் அப்படின்னா, அது ரொம்ப உஷ்ணம். அதில் வளர்கிற எந்த ஒரு தாவரமோ ஒரு செடியோ ஒரு சின்ன ஒரு வாழையோ எதுவுமே பார்த்தீங்கன்னா அது ஆர்கானிக் கிடையாது. அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தில் வளரப்படுறது ஆபத்தான ஒரு இது. ஏன்னா ஒரு மரத்துக்கோ ஒரு செடிக்கோ இல்லை ஒரு கொடிக்கோ இவ்வளவுதான் டெம்பரேச்சர் வேணும் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த மரந்தானே ஒழிய அதை சுற்றி இருக்க சூழல் கிடையாது. இதே மண்ணில் ஒரு செடியை நட்டாலோ மரத்தை நட்டாலோ அது பேலன்ஸ் பண்ணிக்கும். ஆனால் ஒரு டப்புக்குள்ளே வச்சு இல்லை ஒரு பெரிய பேரலுக்குள்ளே வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஆபத்தாயிரும் பிளாஸ்டிக்கில். அதனால் என்ன பண்ணோம்னா, ஒரு பெரிய பேரல், இரும்பு பேரல் இல்லைன்னா மண்ணால் செஞ்ச மண் பானைங்க நம்ம பார்த்துருப்போம் சில இடங்களில் மண்ணிலே செஞ்சுருப்பாங்க, இல்லை சிமெண்ட்டில் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கூட பரவாயில்ல. இல்லைன்னா மக்கிற பைகளில் மண்ணை கொட்டி அதில் வச்சு செடி கொடிகள், தக்காளி, கருவேப்பிலை, கத்திரிக்காய் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. வாழையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அந்த ஸ்டீல் பீர், அதாவது இரும்பு அந்த பேரலில் வந்து போட்டு வளர்ப்பாங்க. நல்லா இவ்வளோ பெருசுக்கும் பேரலில் அதுக்குள்ளே வாழை வச்சுருப்பாங்க. அப்போ அதிலெல்லாம் பண்ணலாம். அது மாதிரி ஒரு 3-4 வச்சாலும் வாழைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கீழே வந்து அதிகமாக இடம் எடுக்காது. அது வந்து அந்த வேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வேர், அப்போ அதெல்லாம் நீங்கள் வச்சு வளர்க்க முடியும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், துளசி கிளசி வளர்க்க அது எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. அடுத்தது இது வந்து அது சூழல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் ரொம்ப ஆர்கானிக்கான விதையாக இருக்கணும். ஹைபிரிடை கொண்டு மாடியில் வச்சு வளர்த்து இவ்வளோ பெருசாக இருக்கும் கத்திரிக்காய் செடி, அதில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ காய்ச்சி தொங்கும். இதெல்லாம் ரொம்ப ஆபத்து. ஆனால் நமக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்கும், பெருமையாக சொல்லுவாங்க, எங்கள் வீட்டிலேயே நாங்கள் கத்திரிக்காய் விவசாயம் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ மாடியிலே 2 கிலோ 3 கிலோ வருது, 2 கிலோ 3 கிலோ இவ்வளோ பெரிய கண்ணில் எப்படி வரும்? அது வந்து இயற்கைக்கு புறம்பானது. ஆனால் உண்மைதான், கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய் எல்லாமே வீட்டில் பயிர் பண்ணிடுறாங்க மாடியில். ஆனால் இதில் எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் அப்படின்னா அது என்ன காய்க்கணுமோ பூமியில் வச்சா அதே அளவு உங்கள் வீட்டு மாடியில் வச்சாலும் காய்க்கணும். அளவுக்கு அதிகமாக காய்ச்சிச்சுன்னா அந்த விதையில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, ஏதோ ஒரு அதை மரபணு மாற்றம் பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் இன்றைக்கி மரபணு மாற்றப்படாத விதைகளே கிடையாதுன்னு சூழல் இருக்குது. இருந்தாலும் அங்கங்கே கிடைக்கிது சில பாரம்பரிய விதைகள்லாம். என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு தெரியல. ஒருவேளை எதிர்காலங்களில் நான் எங்கேயும் கிடைச்சா நான் சொல்கிறேன். இது இன்றைக்கி விற்க முடியாத சூழல். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா பாரம்பரிய விதைகள்லாம் விற்க முடியாத சூழல். விற்றா உடனே கைது வழக்குன்னு ஆயிடுது, அந்த மாதிரிலாம் ஆகி போயிடுது. அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. இருந்தாலும் நீங்கள் மாடி தோட்டம் வைக்கிறவங்க ரெண்டு விஷயம் கவனம் வச்சுங்க. மக்கிரமானி பொருட்களை வச்சு பயன்படுத்தி அதில் தான் நீங்கள் தாவரங்கள் வைக்கணும். ரெண்டாவது பாரம்பரிய விதைகள் வைக்கணும். மூணாவது உரங்கள், யூரியா பொட்டாசியம் டிஏபியை பயன்படுத்தக்கூடாது. மண்புழு உரம், மக்குன உங்களுடைய வீட்டு கழிவுகள், உதாரணமாக அந்த டாய்லெட் வேஸ்ட்டாக இருக்கலாம், இல்லைனாக்கா காய்கறிகள்லாம் போட்டு ஒரு குழி நோண்டி காய்கறிகளை போட்டு மூடிடணும். அந்த வீட்டு காய்கறிகள் நம்ம டெய்லி க்ளீன் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை ஒரு மாதம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல ஒரு உரமாக மாறிடும். அதை தழைச்சத்தும்பாங்க. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி மக்குன அந்த உரங்கள் அதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையாக முயற்சி பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஹைப்ரிடை வச்சு பண்ணி பிளாஸ்டிக்கில் வச்சு வளர்க்குறதுக்கு நீங்கள் கடையிலே போய் வாங்கிடலாம். ஸோ இந்த கவனம் இருக்கணும். அதனால் மாடி தோட்டம் வைங்க, ஆனால் அவேர்னஸ் விழிப்புணர்வோடு செய்யுங்க. இன்றைக்கி இருக்கிற சூழலில் உண்மையிலேயே தற்சார்பு பொருளாதாரம் நல்ல விஷயம். ஆனால் அது யதார்த்தமான தற்சார்பாக இருக்கணும். அர்ஜென்ட் அடி அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எதையாவது தப்பானதை பண்ணி நம்ம உடம்புக்கு எடுத்துக்க கூடாது. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டையும் முதல் முறையாக பார்க்குறவங்க அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள்.